என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய விஷயங்களை நீ இழந்திருக்கின்றாய் அல்லவா? இனி நீ இழப்பதற்கு எதுவுமே இல்லை என்று நினைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அத்தனை வருத்தங்களையும் நீ சந்தித்து விட்டாய். இழந்த காலங்கள் எல்லாம் முடிந்து போய் பெறப்போகின்ற அற்புதமான நல்ல காலம் இக்கணம் ஆரம்பமாகி இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை மகிழ்ச்சியும் சற்று நேரத்தில் உன்னை வந்து அடையக்கூடிய வகையில் நற்செய்தியானது உன்னை தேடி வரும். யாருக்கும் சுலபத்தில் கிடைக்காத நன்மைகள் எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையை வந்து அடையும். இழந்ததை பற்றிய நினைப்புகளை எல்லாம் இக்கணம் முதல் அடியோடு அழித்து விடு. ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து இன்பங்களும் உன்னை தேடி வரப்போவதை நினைத்து சந்தோஷமாக இரு. நமக்கானது அல்ல என்று சில விஷயங்களை நீயே நினைத்து ஒதுக்கி வைத்திருக்கின்றாய் அல்லவா? கிடைக்கவில்லை என்பதன் விரக்தியின் வெளிப்பாடுதான் அது. ஆனால் இப்பொழுது அது உனக்கானது என்று நான் தெரிவிக்கக்கூடிய நேரமும் வந்திருக்கின்றது. எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்கின்ற ஒரு வைராகியத்தோடு உன் பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு கொடுக்க போகின்ற நன்மைகளை எவர் வந்தாலும் இனிமேல் பறித்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, இந்த உலகமே சேர்ந்து உன்னை ஏமாற்றினாலும் கூட அந்த இடத்தில் உன் வாழ்விற்கான ஏற்றத்தை அமைத்து கொடுத்து அவர்களை ஆச்சரியப்படுத்துவேன். பல மடங்கு மேலான விஷயங்களை எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ சந்திப்பாய். கடமைகளில் இருந்தும் பொறுப்பிலிருந்தும் சிறிதும் தவறக்கூடாது என்று கண்ணியமாக உன் மனம் எண்ணுகின்றது. அந்த கண்ணியத்தை நான் பலமுறை கவனித்திருக்கின்றேன். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு வேகம் மட்டும் சிறிது அவ்வப்பொழுது குறைவதால் பல சங்கடங்களை உன் மனம் சந்தித்து வருகின்றது. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், சமாளித்து விடலாம் என்கின்ற வைராகியமும் தன்னம்பிக்கையும் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் வெற்றி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னை வெறுத்தவர்கள் கூட உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கக்கூடிய தருணத்தில் தான் இப்பொழுது வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். மனதை ஒரு பொழுதும் விட்டு விடாதே, தளர்வோடு இருந்து விடாதே. பொறுமையாக பல விஷயங்களை செய்து இப்பொழுது பெரும் மகிழ்ச்சியை நீ சந்திக்கும் காலம் கைகூடி வந்திருக்கின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கொடுத்து நீ விரும்பிய சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க இப்பொழுது வந்து விட்டேன். காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து போய் அந்த காத்திருப்புக்கான பலன் இப்பொழுது உன் கரம் வந்து சேரக்கூடிய நிலை வந்திருக்கின்றது. புலம்பிக் கொண்டே இருந்தாய், இது நடக்கவில்லை, அது கிடைக்கவில்லை, ஏமாற்றம் என்று புலம்பல்களை எல்லாம் உன் மனதிலிருந்து என் செவியானது கேட்டுக்கொண்டிருந்தது. அப்படி நான் என் வாழ்க்கையில் என்னதான் பாவத்தை செய்தேனோ என்று நீ நொந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன்னை பலர் பல விதங்களில் காயப்படுத்தி இருக்கின்றார்கள். உன்னுடைய மனதை ரணப்படுத்தி இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உன்னுடைய மனமும் புரியவில்லை.
ஏன் உன்னை இப்படி அவர்கள் பார்க்க வேண்டும், நடத்த வேண்டும்? உண்மை எது என்பதை ஏன் முருகா நீ புரிய வைக்கவில்லை அவர்களுக்கு என்று என் மீதும் சிறிது கோபம் இருக்கின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, வேண்டாத அத்தனை விஷயங்களை பற்றியும் மனதிற்குள் நீ சிந்தித்து கொண்டு இருப்பதால் தான் வேண்டிய சில விஷயங்கள் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. நீ யார் என்பதை எப்பொழுதும் பிறருக்கு உறுதிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று எல்லாம் நினைக்காதே. உன்னை பற்றி புரிந்து கொண்டவர்கள் தானாக உன்வசமாகின்றார்கள். புரிந்து கொள்ளாதவர்கள் விலகி நிற்கின்றார்கள். அது ஒன்றும் தவறு இல்லை, அதுதான் சரியும் கூட. புரிந்து கொள்ளாதவர்கள் விலகியே இருக்கட்டும், புரிந்து கொள்பவர்கள் உன்னுடன் இருக்கட்டும். உன்னையே மூச்சாக நினைத்து சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நீ ஒரு சில செயல்களை செய்தாக வேண்டிய நிலை இப்பொழுது உள்ளது. உன்னால் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஒரு சில விஷயங்களை நீ செய்தாக வேண்டும். எந்த ஒரு குழப்பமும் மனதிற்குள் வைத்து கொண்டிருக்காமல் இந்த கந்தனுடைய முகத்தை உன் மனதிற்குள் வைத்துக்கொள். உன் கண்ணீருக்கு யாரெல்லாம் காரணமாகின்றார்களோ, காரணமாக இப்பொழுது இருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் நான் கவனத்தில் வைத்திருக்கின்றேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு எப்பொழுதும் துணையாக இருக்கின்றேன் என்பதை நம்பி செயல்படு. என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. கடவுளை முக்காலமும் நினைத்து கொண்டு இருப்பவனை எக்காலமும் எவனாலும் சீண்டிவிட முடியாது. நேர்மையாக நடப்பது நல்ல வழி. அந்த வழியில் நீ இப்பொழுது செல்கின்றாய். என்னுடைய துணை அந்த வழியில் எப்பொழுதும் பக்தர்களுக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்வில் எத்தனை தடைகளை நீ தாண்டி வந்திருக்கின்றாய், கடந்து வந்திருக்கின்ற அத்தனை இன்னல்களும் கஷ்டங்களும் உனக்கு எத்தனை எதிர்ப்புகளை உருவாக்கி இருந்தது, அத்தனை போராட்டங்களிலும் வென்று நான் வைத்த சோதனை பரீட்சைகளிலும் ஜெயித்து உனக்கான நிலையான இடத்தை இப்பொழுது பெற்று விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை நலமாக இருக்கும். காய்த்த மரத்திற்கு தான் கல்லடிப்படும். உன்னுடைய வாழ்க்கை இவ்வளவு காலமும் கஷ்டத்தை அனுபவித்தது, இனிமேல் இன்பத்தை அனுபவிக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சுமைகள் அனைத்தும் வெகுவாக குறையும். உன் கரத்திற்கு வந்து சேர வேண்டிய இன்பங்கள் அனைத்தும் கிடைக்கும். முன் ஜென்ம பாவங்கள் என்று ஒரு சிலவற்றை நினைத்து கவலைப்படாதே. அந்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது, என்னால் தீர்க்கப்பட்டு விட்டது. சுகமான எதிர்காலம் உனக்கு இப்பொழுது அமையப் போகின்றது.
உன் மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை கவலைகளையும் அழித்து விடு. லேசாக்கிக் கொள் மனதை. அந்த மனதிற்குள் முருகனுடைய நினைவும் நாவில் முருகனுடைய மந்திரமும் நெஞ்சத்தில் என் நினைவும் எப்பொழுதும் இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பயத்தோடு வாழ்வதையெல்லாம் விட்டு விடு. எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் உன் செயல்கள் இனி இருக்கட்டும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றி உனக்கு கிடைக்கட்டும். அழகிய சிற்பம் போல உன்னுடைய வாழ்க்கையை தயார் செய்து விட்டேன். பிறர் பார்க்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. பிறர் ஆச்சரியப்படக்கூடிய நேரம் வந்து விட்டது. முன்னேற்றத்தை உன் வாழ்க்கை சந்திக்கப் போகின்ற நேரம் வந்து விட்டது. உன் வாழ்க்கை ஒளிரப் போகின்றது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும் விரைவில் என்பதை மட்டும் மனதிற்குள் வைத்துக்கொள். முயற்சி என்ற ஒன்றை எப்பொழுதும் கைவிடாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. கருணை மழையை பொழிய இந்த கந்தனின் கரங்கள் எப்பொழுதும் தயாராகவே இருக்கும். தாய் போல உன்னை உன் வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு தவறும் இங்கு ஏற்படவில்லை. திடமான பக்தியை நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் இந்த கந்தனின் கருணையால் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். தூய மனதோடு என்னை நம்பும் உனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உன்னுடைய அனுபவங்கள் உன்னை வளப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எல்லா ரூபத்திலும் நானே காட்சியளித்து கொண்டு உன் வாழ்க்கையில் பல லீலைகளை புரிந்து கொண்டிருக்கின்றேன். மிக பெரிய அளவில் வியக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் இனி வரும் நாட்களில் உனக்காக காத்திருக்கின்றது. பெரும் மகிழ்ச்சியோடு பேரின்பத்தோடு எல்லா வளத்தையும் பெற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இனி நிலைத்து இருக்கும். நிம்மதியற்ற நிலை நீங்கும். நிம்மதியான வாழ்வை நீ பெறுவாய். உன் விருப்பங்கள் எல்லாம் ஈடேறி மிகுந்த மகிழ்ச்சியோடு எனக்கு நன்றி சொல்வாய். நல்லது நடக்கும்.